வணக்கம். ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் நூறு டாலர் அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, ஆயிரம் டாலர் அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, இல்லை பத்தாயிரம் டாலர் அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, என்னுடைய trading அக்கௌண்ட்டை எந்த கொம்பனாலும் ஸ்கொயராக பண்ண முடியாது. என்னுடைய அக்கௌண்ட்டை ஸ்கொயராக பண்ணணும்னா புதுசாக ஒருத்தன் பிறந்து வரணும்டா அப்படிங்கிற மாதிரி புதுசாக ஒருத்தன் பிறந்து வந்தாலும் என்னுடைய trading அக்கௌண்ட்டை ஸ்கொயராக பண்ண முடியாது. ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு நேரடி சவால், முடிஞ்சால் என்னுடைய அக்கௌண்ட்டை ஸ்கொயராக பண்ணிப்பார். இதுதான் என்னுடைய ஸ்கொயர் ஆஃப் சேலஞ்ச். இது தலைக்கணமல்ல, என்னுடைய தன்னம்பிக்கை. நம்பிக்கையாக தைரியமாக என்னுடைய அக்கௌண்ட்டை ஸ்கொயராக பண்ணவே முடியாதுடா அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அப்போ நான்கு காரணம் இருக்குது. முதல் காரணம், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் நிறைய முறை என்னுடைய அக்கௌண்ட்டை நான் ஸ்கொயராக பண்ணியிருக்கிறேன். ஸோ என்னுடைய அக்கௌண்ட்டு மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர்களுடைய அக்கௌண்ட்டையும் நான் ஸ்கொயராக பண்ணியிருக்கிறேன். அப்போது நிறைய முறை என்னுடைய அக்கௌண்ட்டை நான் ஸ்கொயராக பண்ணதுனால தான் ஃபாரெக்ஸே நினச்சாலும் என்னுடைய அக்கௌண்ட்டை ஸ்கொயராக பண்ண முடியாத ஒரு கான்செப்டை, ஒரு trading மெத்தடை நான் கற்றுக்கிட்டேன். ஃபாரெக்ஸ் மார்க்கெட்லேருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஃபாரெக்ஸ் மார்க்கெட் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. அதாவது முதல்ல நான் ஒரு பத்து டாலர் போட்டு நான் trading பண்ணுவேன், இருபது டாலர் தான் போட்டு நான் trading பண்ணுவேன், இல்லை இருபத்தஞ்சு டாலர், ஐம்பது டாலர், அதிகபட்சமாக நூறு டாலருக்கு மேலே நான் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கவே இருக்காது. இப்போ இருபது டாலர் போட்டு trading பண்ணுவேன், லாஸ் ஆகிடும். ஐம்பது டாலர் போட்டு trading பண்ணுவேன், லாஸ் ஆகிடும். நூறு டாலர் போட்டு trading பண்ணுவேன், ஸ்கொயர் அப் ஆகிடும். அப் அப்போ இந்த மாதிரி ஸ்கொயர் அப் பண்ணி ஸ்கொயர் அப் பண்ணி ஸ்கொயர் அப் பண்ணி தான் மார்க்கெட்டே நினைச்சாலும் ஸ்கொயர் அப் பண்ண முடியாத ஒரு கான்செப்டை, ஒரு trading மெத்தடை நான் உருவாக்கியிருக்கிறேன். நான் மார்க்கெட்லேருந்து கற்றுக்கிட்டேன், மார்க்கெட்டு எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. சரி, அப்போ முதல் காரணம் என்னென்னா, நான் நிறைய ஸ்கொயராக பண்ணதுனால தான் ஸ்கொயராக பண்ண முடியாத ஒரு கான்செப்டை நான் கற்றுக்கிட்டேன். அடுத்து ரெண்டாவது காரணம் ஸ்டாப் லாஸ். நான் murattukkaalai கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி மட்டும்தான் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் trading பண்ணுறேன். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ என்னுடைய ஸ்ட்ராட்டஜி படி, என்னுடைய கான்செப்ட் படி, என்னுடைய trading மெத்தட் படி என்னுடைய ஸ்டாப் லாஸ் இரநூத்தம்பது பாயிண்ட் தான் ஒரு trading க்கு. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள், என்னுடைய ஸ்ட்ராட்டஜி படி பதிமூணு டாலர், பதினாறு டாலர், பதினெட்டு பதினெட்டு டாலர், ஸோ இந்த மாதிரி ரெண்டு பர்சன்டேஜுக்கும் குறைவான லாஸ் தான் பண்ணியிருக்கேன் ஒவ்வொரு trading க்கு. என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆயிரம் டாலர் அப்படிங்கிற என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதிகபட்சமாகவே இருபது டாலருக்கு கீழே தான் நான் லாஸே புக் பண்ணுறேன் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி படி. அதுதான் இரநூத்தம்பது பாயிண்ட். அப்போ ஒரு trading க்கு ரெண்டு பர்சன்டேஜ் தான் அதிகபட்ச ரிஸ்க்கு. அப்போ ஐம்பது trading நான் லாஸ் புக் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய அக்கௌண்ட்டு ஸ்கொயர் அப் ஆகும். இதை வந்து நல்லா நீங்கள் நுட்பமாக தெரிஞ்சுக்கணும். ஐம்பது trading தொடர்ச்சியாக நான் லாஸ் புக் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய அக்கௌண்ட்டு ஸ்கொயர் அப் ஆகும். ஸோ புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? நீங்கள் எந்த மார்க்கெட்டில் வேணாலும் trading பண்ணுங்கள், உங்களுடைய trading இல் ஒரு trading க்கு ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேலே ரிஸ்க் வைக்காதீங்க. அதே நேரத்தில் ஆஸ் பர் ஸ்டாப் லாஸ் படி ஒரு நிமிஷம் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நாள் ஆனாலும் சரி, லாஸை புக் பண்ணிடணும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஆஸ் பர் உங்களுடைய கான்செப்ட் படி, உங்களுடைய trading மெத்தட் படி லாஸை புக் பண்ணிடுங்க. அந்த லாஸ் ரெண்டு பர்சன்டேஜுக்கும் குறைவான லாஸாக தான் இருக்கணும் ஒரு trading க்கு. இந்த மாதிரி நீங்கள் trading பண்ணும்போது எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி உங்களுடைய அக்கௌண்ட்டை ஸ்கொயராக பண்ண முடியவே முடியாது.
அடுத்தது மூன்றாவது காரணம் டேக் ப்ராஃபிட், அதாவது டார்கெட். ஸோ நீங்கள் ஒரு trading நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய profit ratio minimum one is to டூவாவது இருக்கணும். நம்மளுடைய murattukkaalai கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியோட ப்ராஃபிட் ரேஷியோ வந்து minimum one is to two point five. சரி, இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து பாருங்கள். நான் நாற்பது டாலர்லேருந்து அறுபது டாலர் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறேன் ஒவ்வொரு trading. அப்போ பர்சன்டேஜ் வைஸ் ஆயிரம் டாலர் அப்படிங்கிற என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நாலு பர்சன்டேஜ்லேருந்து ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு ட்ரே ஒரு ட்ரேடிங்க்கு நான் ப்ராஃபிட் புக் பண்ணுறேன். அப்போ profit ratio minimum one is to டூலேருந்து ஒன் is to three வரைக்கும் வரும், கரெக்டுங்களா? அதே நேரத்தில் அக்குரசி வந்து பாருங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், நாலு trading ப்ராஃபிட்டும் நாலு trading லாஸும் நான் புக் பண்ணியிருக்கேன். இந்த இரநூத்தி பதினோரு டாலர் ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து withdraw, அதை லாஸ் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சரி, அப்போ என்னுடைய அக்கௌண்ட்டை இவன் ஸ்கொயராக பண்ணோம்னா ஐம்பது trading கண்டினியூஸாக லாஸ் கொடுத்தா மட்டும்தான் உண்டு. அப்போ நம்ம கான்செப்டோட என்னுடைய ஸ்ட்ராட்டஜியோட அக்குரசி என்ன ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இவன் தொடர்ந்து பத்து trading லாஸ் கொடுத்தாலும் எனக்கு இருபது பர்சன்டேஜ் லாஸ் தான் இருக்கும் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஆனால் அடுத்து நான் ஒரு நாலே நாலு trading நான் ப்ராஃபிட் புக் பண்ண போதும், லாஸ் ஆனதெல்லாம் நான் ரெக்கவர் பண்ணிடுவேன். நீங்கள் சின்ன லாஸு பெரிய ப்ராஃபிட் அப்படிங்கிற போது இது வந்து ஒரு சூப்பரான trading Psychology. இந்த trading ஹிஸ்ட்ரியை பார்த்தாவே உங்களுக்குள்ளார ஒரு நம்பிக்கை வந்துடும், கரெக்டுங்களா? ப்ராஃபிட் வந்து சின்னதாக இருக்குது, லாஸ் வந்து பெருசாக இருக்குது அப்படிங்கிற போது நீங்கள் எத்தனை trading ப்ராஃபிட் புக் பண்ணாலும் அதில் வந்து சைக்கலாஜிக்கலாக நம்ம என்ன ஆகும், அஃபெக்ட் ஆயிடுவோம். அப்போது நீங்கள் ஒரு trading நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ப்ராஃபிட் ரேஷியோ வந்து minimum two one is to டூவாவது இருக்கணும். தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் நம்மளுடைய trading அக்கௌண்ட்டை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டால் ஸ்கொயராக பண்ண முடியவே முடியாது. இதுதான் என்னுடைய நம்பிக்கை. இந்த தைரியத்தில் தான் நான் சேலஞ்ச் பண்ணுறேன் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு. முடிஞ்சால் என்னுடைய அக்கௌண்ட்டை நீ ஸ்கொயராக பண்ணிப்பாரு. அடுத்து நான்காவது காரணம் என்ட்ரி பாயிண்ட். ஒரு கொக்கு ஒத்த காலில் மணிக்கணக்காக ஆடாமல் அசையாமல் அமைதியாக நின்றுட்டுருக்கும் ஒரு மீனை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக. அது மணிக்கணக்கானாலும் சரி ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றுட்டே இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா அதற்குரிய வாய்ப்பு வர்ற வரைக்கும் அதை வெயிட் பண்ணும். அதே போல் தான் நாமளும் மார்க்கெட்டில் நம்மளுடைய பேட்டர்ன் ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணணும். நம்மளுடைய trading மெத்தட் ஃபார்ம் ஆகி கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணி சரியான ஒரு என்ட்ரி பிளேஸில் நம்மளோட ட்ரேடிங்கை பண்ணணும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அப்போ ஒரு மாதத்துக்கு அஞ்சே அஞ்சு trading பண்ணாலும் சரி, பத்தே பத்து trading பண்ணாலும் சரி, இல்லை இருபது trading பண்ணாலும் சரி, இல்லை ஐம்பது trading பண்ணாலும் சரி, பொறுமையாக வெயிட் பண்ணி நம்மளுடைய பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ட்ரேடிங்கை நம்ம பண்ணணும் சரியான என்ட்ரி பாயிண்ட்டில். அப்போது நம்ம சரியான என்ட்ரி பாயிண்ட்டில் trading பண்ணுறோம். ஒரே நிமிஷத்தில் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் நம்ம லாஸை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுறோம். ஒரு வாரம் ஆனாலும் பொறுமையாக வெயிட் பண்ணி நம்மளுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணுறோம். ஸோ லாஸ் புக் பண்ணோம்னா சின்ன லாஸ், அதுவே ப்ராஃபிட் புக் பண்ணோம்னா ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட். அப்போது இந்த மாதிரி நம்ம trading பண்ணும்போது stock market டாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய trading அக்கௌண்ட்டை யாராலும் ஸ்கொயராக பண்ண முடியாது. அப்போ சரியான ஒரு என்ட்ரி பாயிண்ட், சரியான ஒரு ஸ்டாப் லாஸ், சரியான ஒரு டார்கெட், இதை பேஸ் பண்ணி நான் trading பண்ணுறதுனால எனக்குள்ளார ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கை தான், இந்த தைரியம் தான் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு நான் சேலஞ்ச் பண்ணுறேன்.
முடிஞ்சால் என்னுடைய அக்கௌண்ட்டை நீ ஸ்கொயராக பண்ணு. நான் மட்டும் அல்ல, நான் சொன்ன இந்த நாலு காரணத்தையும் நீங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களாலும் சேலஞ்ச் பண்ண முடியும், எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி. சரி நண்பர்களே, புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.